சென்னை திருமங்கலம் அருகே நண்பர்களுடன் பிரியாணி சாப்பிட்டுவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிய கல்லூரி மாணவர் கார் மோதி உயிரிழந்த நிலையில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற கும்பலுக்கு போலீசார் வலை வீசியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்கலாம். சசிதரன், வணக்கம். இந்த விபத்துல உயிரிழந்த நபர் யார், மேலும் இந்த விபத்தை ஏற்படுத்திய நபர்கள் யார் என்று அடையாளம் காணப்பட்டிருப்பது தொடர்பான தகவல்கள் என்னவாக இருக்கிறது? போலீசார் விசாரணையில என்ன சொல்றாங்க?
சென்னை அயனாவரம் பகுதியை சேர்ந்த சுரேஷ் என்பவரின் மகன் நிதின் சாய், பத்தொன்பது வயதான இவர் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய தனியார் கல்வியில் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த நிலையில தற்போது நேற்று இரவு அவர் பிரியாணி சாப்பிடுவதற்கு, அதாவது நண்பரின் பிறந்தநாள் நிகழ்ச்சிக்காக அண்ணா நகரில் இருக்கக்கூடிய கோரா உணவகத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அந்த இடத்தில்தான் அவர் இருசக்கர வாகனத்தில் சென்ற போது கார் ஒன்றில் வந்த முன்விரோதம் காரணமாக காரில் வந்த நபர்கள் அவர்களை இடிக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் கார் வந்து ரேஞ்ச் ஓவர் கார் ஒன்று வந்து அவரை இடித்துவிட்டு சென்றதாக இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சக நண்பர்கள் அளித்த தகவலின் பேரில் திருமங்கலம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சென்று காயமடைந்த நிதின் சாய் மற்றும் அவரது நண்பர் அபிஷேக் இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக கே எம் சி மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஆனால் நிதின் சாய் கொண்டு செல்லும் வழியிலேயே இறந்து விட்டார். இவர்கள் திரு ராமாபுரம் பகுதியை சேர்ந்த நபர்கள், சிவகங்கையை சேர்ந்தவர்கள் என்கிற தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் யார் இந்த கொலையை செய்திருக்கிறார்கள் என்ற கோணத்தில் தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சிசிடிவி கேமரா காட்சியை அடிப்படையாக கொண்டு காரில் வந்த மூன்று பேர் யார் என்பதை குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சசிதரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.